வெயில்லாம் இப்போ குறைஞ்சிருக்கானே?
இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, 2-3 நாள்.
2-3 நாளாக பரவாயில்ல.
ஆமாம்,
இது என்ன சமையலுக்கா ரெடி பண்ணுறீங்க?
இது கத்தரிக்காய் புளிக்கூட்டு.
கத்திரிக்காய் புளிக்கூட்டா?
புளிக்கூட்டு.
இதில் சேர்த்துருக்கிறதுனா என்னென்னக்கா?
வெங்காயம், மிளகா, மிளகா வத்தல்.
வெங்காயம், மிளகாய், மிளகா வத்தலா?
பார்த்து சொல்லு.
ஆமாம்.
ஆ, வேறு?
அப்புறம் புளி.
புளி,
ஆமாம். அப்புறம் தக்காளி, உப்பு.
தக்காளி, உப்பு. கத்திரிக்காய், வெங்காயம், மிளகாய் வத்தல், புளி, தக்காளி.
புளி, தக்காளி,
இதுக்கு என்ன பேர் சொல்லுவீங்க?
புளி கூட்டு.
புளிக்கூட்டு.
ம்.
ம். இது சாப்பாடு சுடு சுடுக்கு நல்லா இருக்குமா இல்லை?
இது கஞ்சிக்கு நல்லாயிருக்கும், சாப்பாடுக்கு சுடு சோத்துக்கும் நல்லாயிருக்கும்.
ஆ, நல்லாயிருக்கும். ஆ, இப்போ நீங்கள் குழம்பு கொண்டு வரல, அதுக்கு பதிலாக?
பொடி குழம்பு கொண்டுட்டு வரல, அதுக்கு பதிலாக பச்சையில் இதை பிணைஞ்சி சாப்பிடும்.
ஆ, ம். இல்லை, குழம்பு எதுவும் இல்லாத நேரத்தில் இதை தயார் செஞ்சுக்கிடுவீங்க.
இல்லாத நேரத்தில் தயார். முள் வச்சு
சாப்பாடு காலையிலே கொண்டு வந்துட்டீங்களாண்ணே?
ஆமாம்,
காலை சாப்பாடு முடிச்சுட்டு இப்போ மதியம் சாப்பிட போகிறீங்க.
முடிச்சுட்டு இப்போ மதியம் சாப்பாடு சாப்பிடு.
மதிய சாப்பாடு.
சரி. இது நம்ம இந்த யூடியூப்லலாம் போட்டு விட்றதுக்கு.
ஆ.
சரி சரி சரி.
இது தண்ணி கொண்டு வந்துருக்கானே?
ஆமாம், தண்ணி
ஆ, இது எதுக்கு இப்படி சுற்றி வச்சுருக்கீங்க? சாக்கு பைய
போட்டோம்னா உங்களுக்கு வந்து வெயில் சூடேறாத தண்ணி.
சூடாகாது, கேன் சூடாமல் இருக்கிறதுக்காக.
ஆமாம், கூல்ட்ரிங்காக இருக்கும்.
அதனால் இப்படி கோணி பை போட்டுக்கிட்டீங்க.
ஆமாம்,
இப்போ நீங்கள் வந்து கறி மூட்டத்துக்காக முள் வெட்டுறீங்களாண்ணே?
முள் இல்லைன்னா இது வந்து நீர் முள். இது கெமிக்கலுக்கு போகுது, மருந்துக்கு.
ஓ, நீர் முள்ளியா?
ஆமாம், நீர் முள்
இது வந்து தன்னிச்சையாக வளர்றதா எப்படின்னு?
தன்னிச்சையாக தான் வளரும் ஓடையில்.
ஓ, அதை நீங்கள் சேகரித்து விற்பனை.
சேகரித்து மருந்து கடைக்கு வேண்டியது.
ஓ, சரி சரி. ஆ, இது என்ன மருந்தாக பயன்படுதுண்ணே?
இது மருந்து கல்லடப்புக்கு போகுதுன்னு சொல்கிறாங்க.
ஓ, சரி சரி.
அதுதான் நமக்கு தெரியும், மற்ற இது கம்பெனி தெரியாது.
ஆ, இப்போ நீர்முள்ளி செடியை வந்து சேகரிக்கிறீங்க.
ஆமாம்,
ஆ, நம்ம ஊர்ண்ணே தரக்குடியா?
எங்களுக்கு வந்து கூழாங்கல்.
பூலாங்கல். சரி, பரளச்சி பக்கத்தில்.
ஆமாம்,
காலையிலையும் இதே சாப்பாடு தானே? காலையில் என்ன கொண்டு வந்து
காலையில் கொஞ்சம் கொண்டு வந்தோம், குழம்பு கொண்டு வந்தோம்.
குழம்பு கொண்டு வந்தீங்களா?
சாம்பார் கெட்டு போச்சு.
சரி,
அது இன்னும் வெயிலுக்கு விளங்காது. ரெண்டாவது தரம் தண்ணி கஞ்சி தான் இப்போ சாப்பிட போகிறேன்.
தண்ணி கஞ்சி தான் சாப்பிட போகிறீங்களா?
இந்த புளிக்கூட்டு வந்து பழைய சாப்பாட்டுக்கு நல்லா இருக்கும்னாக்கா?
நல்லா இருக்கும்.
நல்லாயிருக்கும்.
ஆ.
புளி சோத்துக்கும் நல்லாயிருக்கும்.
ஆ, அப்போ இது செலவில்லாத செய்கிற ஒரு சாப்பாடு.
செலவா
வீட்டில் பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுப்பீங்களா?
பிள்ளைகளும் விரும்பி சாப்பிடுங்க.
விரும்பி சாப்பிடுவாங்க.
சாப்பிடுங்க.
ஆ.
பெரியவங்களும் நல்லா விரும்பி இது
இதில் எண்ணெல்லாம் சேர்க்கணுமாம்மா?
எண்ணெய் சேர்க்கலாம்.
சேர்க்கலாமா?
சேர்க்கலாம். ஆனால் இது அவ்வளோ எண்ணெய் சேர்க்க தேவை.
தேவைப்படாது. ம், இப்போ நீங்கள் எண்ணெய் இல்லாமல் தான் செஞ்சுருக்கிறீங்க.
ஆமாம், எண்ணெய் எல்லாம்.
ஆ. என்னண்ணே வடையா?
ஆமாண்ணே.
பருப்பு வடையா?
பருப்பு வடை.
ம்.